SS Sai channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க சமயபுரத்து மாரியம்மன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமயபுரத்து அம்மன் கோயிலை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. செக்கச்சவேன்னு மாதுளம்பழம் கலரில் இருக்க இந்த சமயபுரத்து அம்மனை பார்க்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சமயபுரத்து அம்மனோட வரலாறு, இந்த கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மகாவிஷ்ணுவோட அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. கம்சன் ஒரு முறை அவரோட தங்கச்சி தேவகியையும் அவரோட கணவர் வசுதேவனையும் தேரில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது வானத்தில் அசரீரி தோன்றி தேவகிக்கு பிறக்கிற 8வது குழந்தை உன்னை வதம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருது. அதை கேட்ட கம்சன் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சிறையில் அடைச்சு அவங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையுமே வதம் பண்ணுறான். இறைவனோட அருளால தேவகிக்கு பிறந்த கிருஷ்ணனும் யசோதைக்கு பிறந்த மாயாதேவியும் இடம் மாறினாங்க. இதை தெரியாத கம்சன் அந்த குழந்தைய கொல்ல போகும்போது மாயாதேவி மேலே எழும்பி அவங்க சுய ரூபத்தை காட்டி உனக்கு கண்டிப்பாக மரணம் நிச்சயம் அப்படின்னு கம்சன்ட்ட சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இவங்களையே நம்ம மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொள்ளிடமாறு தான் அண்ணன் ஸ்ரீரங்கனையும் தங்கை சமயபுரத்தாலையும் பிரிக்குதான். தைப்பூச விழாவின் போது சமயபுரத்து அம்மன் கொள்ளிடக்கரையோட தென் பகுதிக்கு நீராட போவாங்களாம். அப்ப அண்ணன் பெருமாள்டேந்து தங்கச்சிக்காக மாலைகளும் புடவைகளும் சீராக அனுப்பி வைக்கிற பழக்கம் இன்னைக்கும் தொன்று தொட்டு இருந்து வருதான். அதுக்கு பேர் தான் தீர்த்தவாரி விழா அப்படின்னு சொல்றாங்க. சித்திரை திருவிழா 10ஆம் நாள்ல திருவானைக்காவல்லேருந்து ஜம்புகேஸ்வரரும் மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைக்கிறாரு. பெருமாளும் சிவனும் சீர்வரிசை அனுப்பி வைக்கிற ஒரே அம்மன் நம்ம சமயபுரத்து அம்மன் தாங்க. ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரத்தால் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து பக்தர்களோட குறைய தீர்த்து வைப்பாங்க. நம்மளுக்கு எந்த சமயத்தில் உதவி தேவைப்படுதோ அந்த தக்க சமயத்தை பார்த்து நம்ம கேட்காமலே நம்மளுக்கு உதவி பண்ணுறவதா இந்த சமயபுரத்து மாரியம்மன். எல்லா இடத்துலையும் பக்தர்கள் நம்ம தாங்க இறைவன்ட்ட வேண்டி விரதம் இருப்போம். ஆனால் இங்கே சமயபுரத்தில் அம்பாள் அவளோட குழந்தைகளுக்காக அவள் எதுவுமே சாப்பிடாம பச்சை பட்டினி விரதம் இருக்கா. அவளோட குழந்தைகளுக்காக மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் 27 நாள் எந்த நெய்வேத்தியமுமே இல்லாமல் துள்ளு மாவும் மோர் இளநீர்னு நம்மளுக்காக சமயபுரத்தால் பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க. கோயில் கருவறையில் போய் பார்த்தோம் அப்படின்னா அம்மா சிலை மாதிரியே இருக்க மாட்டாங்க. கம்பீரமாக உட்காந்து நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருப்பாங்க. தலைக்கு மேலே 5 தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருவாங்க. நெற்று நிறைய திருநீர், குங்குமம், இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு பாதத்தில் ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற 3 அசுரர்களை மிதிக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்சி தருவாங்க. சமயபுரத்தால் வழிபடுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்து இங்கே வழிபடுறது இன்னும் கூடுதல் சிறப்பு.
விஜயநகர மன்னர் வந்து போருக்கு போகும்போது அவரோட படைகளோட ஒரு தடவை சமயபுரத்தில் முகாமிட்டு இருந்தாராம். போரில் ஜெயிச்சா அம்மனுக்கு கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டாராம். அப்படியே அவர் போரில் வெற்றி பெற்றதுனால அம்மனுக்கு இந்த இடத்துல கோயில் கட்டி பூஜைகள்லாம் செஞ்சாராம். கிபி 1804ஆம் ஆண்டில் இப்போ இருக்க ஆலயம் வந்து விஜயரங்க சொக்கநாத நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. அம்மனோட உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக காஞ்சி பெரியவாவோட ஆலோசனைப்படி ஆலயத்தோட வலப்புறத்தில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தின்னு 3 பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மூலஸ்தானத்தில் இருக்க அம்மனோட கோரை பற்களை நீக்கி சாந்த சுரூபியாக மாற்றி 1970ல் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. சமயபுரத்தாலோட விக்கிரகம் வந்து மூலிகைகளால் ஆனதால் அவங்களுக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. வேண்டின வரம் நிறைவேறுனா தாலியை உண்டியல்ல காணிக்கையாக போடுறது இந்த கோயிலில் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி பாத யாத்திரையாக நடந்து வந்து அம்மனை தரிசிக்கிற அந்த பழக்கமும் இந்த கோயிலுக்கு இருக்குது. முடிக்காணிக்கை செலுத்துறது, குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கரும்பு துளி எடுக்கிற பிரார்த்தனையும் இந்த கோயிலில் இருக்குது. 1000 கண்ணுடைய இந்த சமயபுரத்தால் சமயத்தில் ஓடி வந்து இந்த உதவுற சமயபுரத்தால் கண்டிப்பாக நீங்களும் போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.